இந்திய அரசியல்வாதி மற்றும் சுதந்திர போராட்ட வீரர் காமராஜர் தமிழ்நாட்டில் பிறந்து வளர்ந்து இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் முக்கியமான பங்கு வகித்தார். 1954 முதல் 1963 வரை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவி வகித்தார். அவரது ஆட்சியில் கல்வி மற்றும் சமூக மறுசீரமைப்பு மிக்க வளர்ச்சி கண்டது. அவரது செயல்பாடுகள் மற்றும் தன்னலமற்ற பணிகள் காரணமாக மக்கள் அவர் மீது பெரும் மதிப்பும் கொண்டனர். அவரது ஆட்சி காலத்தின் போது நிகழ்த்திய மாற்றங்கள் இந்திய வரலாற்றில் முக்கிய இடம் பெற்றது என்பதை சொல்லலாம். தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் கல்வி கண் திறந்த கர்ம வீரர் காமராஜரின் 122வது பிறந்த நாளை முன்னிட்டு போலூர் பேருந்து நிலையம் அருகே அமைந்துள்ள கர்ம வீரர் காமராஜரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். இந்நிகழ்விற்கு காங்கிரஸ் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஆசை தம்பி தலைமை தாங்கினார். கிருஷ்ணமூர்த்தி முன்னிலை வகித்தார். உடன் ராம்கரன், குப்புலிங்கம், வேணுகோபால், சிவாஜி, காமராஜ், சுப்பிரமணியன், காந்தி, முனீர், சபரிமுத்து, அர்ஜுனன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் போலூரிலிருந்து நமது செய்தியாளர் சேட்டு.